அன்பர்களே, இந்த பதிவில் நாம் ஆசீவகம் கூறும் அணுக்களின் குணங்களும் இயல்புகளும் என்பது பற்றி பார்ப்போம். ஆசீவகம் இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களும் அணுக்களால் ஆனது என்று கூறுகிறது. தமிழ் நூல்களின் தரவுகள் படி ஆசீவகம் நிலம், நீர், நெருப்பு, காற்று, விசும்பு எனும் ஆகாயம் அல்லது சீவன் என அணுக்கள் ஐந்து வகைப்படும் என்கிறது. இந்த அணுக்கள் ஒன்றுடன் ஒன்று கூடி பின்னர் தேவையான போது பிரியக்கூடியது. இப்பண்பை நீலகேசி மலை மரம் உடம்பென திரள்வதும் செய்யும், வெவ்வேறாகி விரிவதும் செய்யும் என எடுத்துரைக்கிறது. ஒவ்வொரு பொருட்களின் உருவாக்கமும் அணுக்களின் சேர்க்கையாலேயே நிகழ்கின்றன. இவ்வாறு சேரும்போது ஒரு அணு இன்னொரு அணுவாக மாற்றம் பெறுவதில்லை. அதுபோல் இவ்வணுக்களின் சேர்க்கையின் போது ஒரு அணுவுக்குள் மற்றொரு அணு நுழைவதும் இல்லை. அணுக்கள் ஒன்றனுள் ஒன்று நுழையாதது போலவே அணுக்கள் ஒரு அணுவானது இரண்டு அணுவாக பிரிவதும் இல்லை. அதுபோல் இருந்த அளவில் இருந்து பெரிதாகுவதும் சுருங்கி சிறிதாகுவதும் நிகழ்வதும் இல்லை. பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் அணுக்கள் தங்களது அளவு நிலை மாறாமல் சேர்க்கையாகி பொருட்கள் உருவாகிறது. அணுக்களானது எவ்வாறு மலையாக, மரமாக, வலிமைமிக்க பொருட்களாக உருப்பெறுகிறதோ அதுபோன்றே உள் துளையுடைய மூங்கில் போன்ற பொருட்களாகவும் உருவாகிறது. குறிப்பாக உலகில் நிலை பெற்ற அணுக்கள் என்றும் நிலையானவை. அவற்றிற்கு அழிவு கிடையாது. அதாவது புதிய அணுக்கள் தோன்றுவதும் இல்லை, இருக்கும் அணுக்கள் கழிவதும் இல்லை. உலகில் உள்ள எல்லா பொருட்களையும் போலவே அணுக்களும் ஊழின் ஆற்றல்படி தமது எண்ணிக்கையின் அளவில் நிலைத்திருக்கும் தன்மை கொண்டது. மனிதர்களின் கண்களுக்கு ஒரு தனி அணு தெரிவதில்லை. தெய்வீக தன்மையுடையோர்களால் மட்டுமே அதனை உணர முடியும் எனும் இதனை மணிமேகலை ஓரணு தெய்வ கண்ணோர் உணர்குவர் தேரார் பூத திரட்சி யுலேனோர் என எடுத்து கூறுகிறது.
மேலும் மணிமேகலை அணுக்களின் சேர்க்கையால் பொருட்கள் உருவாகுவதை மன்னிய வயிரமாய் செறிந்துவர் பமுமாம் வேயாய் துளைபடும் பொருளா முளைக்கும் என கூறுகிறது. நீரில் மூழ்குவதும் மிதத்தலும் கூட அணுக்களின் பொது பண்பு ஆகும். மேலும் இந்த அணுக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு பொருளை உருவாக்கும்போது இவை ஒவ்வொன்றும் சமவிகித அளவில் சேர்வதில்லை. எவ்வாறான விகித அளவில் அணுக்கள் சேர்கின்றன என்பதை மணிமேகலை நிறைந்த விவ்வணுக்கள் பூதமாய் நிகழிற் குறைந்து மொத்துங் கூடா வரிசையின் ஒன்று முக்காலரை காலாயுறும் துன்று மிக்கதனாற் பெயர் சொலப்படுமே என்று கூறுகிறது. அதாவது எல்லா பொருட்களிலும் சீவ அணு தவிர்த்த மற்ற நான்கு அணுக்களும் இடம்பெறும். எல்லா பொருட்களிலும் நிலவணு, நீரணு, நெருப்பணு, காற்றணு எனும் இந்நான்கு அணுக்களும் இடம்பெற்றே தீரும். ஆனாலும் இவ்வணுக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பொருள் உருவாகும்போது நாலு, மூன்று, இரண்டு, ஒன்று என்ற விகித அளவிலேயே சேரும். இதில் எந்த அணு அதிக விகிதத்தில் இருக்கிறதோ அந்த அணுவின் தன்மை கொண்டு அந்த பொருளின் பெயர் அழைக்கப்படும். உதாரணமாக நிலம் என்ற பொருளின் உருவாக்கத்தின் போது நிலவணு நான்கு விகித அளவிலும், நீர் மூன்று விகித அளவிலும், நெருப்பு இரண்டு விகித அளவிலும், காற்று ஒரு விகித அளவிலும் இடம்பெறும். இவ்விகித அளவில் இந்த அணுக்களை சேர்ப்பதில் சீவன் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. இவ்வாறாக அணுக்களின் பொது பண்புகள் இருந்த போதிலும் ஒவ்வொரு அணுக்களுக்கும் தனித்தனி சிறப்பு பண்புகளும் உள்ளது. குறிப்பாக அணுக்கள் ஒன்று சேர்ந்து பொருட்கள் உருவாகும்போது அவ்வணுக்களுக்கான சிறப்பு பண்புகளும் உருவாகும் பொருளின் தன்மையை நிர்ணயிக்கிறது. நீர் அணு எப்போதும் குளிர்ச்சி மற்றும் சுவை தன்மையோடு இருக்கும். நிலம் எப்போதும் வன்மையானதாகவும், நெருப்பு எப்போதும் எரிக்கும் தன்மையோடும், காற்று எப்போதும் அசைதல் மற்றும் இரைதல் தன்மையோடும் இருக்கும். சீவ அணுவானது எப்போதும் அறிதல் மற்றும் அறிவித்தல் தன்மையோடு இருக்கும் என அணுக்களின் குணங்களை குறிப்பிடும் ஆசீவகம் அவ்வணுக்களின் இயல்புகளையும் விவரிக்கிறது. அதாவது நெருப்பு மேல் செல்லும் இயல்பும், சீவனும் காற்றும் குறுக்கே அசையும் இயல்பும், நீரும் நிலமும் கீழ் செல்லும் இயல்பும் உடையது என்கிறார்கள் எனும் இச்செய்தியோடு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.